வணக்கம் மக்களே, இந்த வீடியோவை நல்லா பாருங்க. இந்த வீடியோல எத்தனை பேர் சாமி ஆடிக்கிட்டே பூக்குழி இறங்குறாங்க அப்படின்னு பாருங்க. இது வந்து எந்த ஊர் கோயில் திருவிழா போய் எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் கணபதி சமுத்திரம் அப்படின்ற ஊரில் இருக்கிற இரட்டை சுடலைமாட சுவாமி கோயில் திருவிழா போய் எடுத்த வீடியோ தான் இது. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் இந்த இரட்டை சுடலைமாட சுவாமி கோயில் திருவிழா வந்து நடந்து முடிஞ்சுது. இந்த கோவில் திருவிழா நடந்த அதே நாள் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுமுகமங்கலம் ஹைகோர்ட் மகாராஜான்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ வேம்படி சுடலைமாட சுவாமி கோயிலோட கால்நாட்டு திருவிழா நடந்துச்சு. இந்த இரட்டை சுடலைமாட சாமி கோயிலை தான் மேலே கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆறுமுகமங்கலம் சுடலைமாட சாமி கோயிலை வந்து கீழே கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை ஆறுமுகமங்கலம் ஹைகோர்ட் மகாராஜான்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ வேம்படி சுடலைமாட சுவாமி கோயில் திருவிழா வருது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காம நம்ம சுடலைமாட சுவாமி கோயிலுக்கு வந்துருங்க. இந்த வீடியோவில் சாமி ஆடிக்கிட்டே பூக்குழி இறங்குறவங்கள தவிர்த்து மற்ற ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உங்க உடம்புல வந்து ஃபுல்லாக சந்தனத்தை பூசிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. அது எதுக்காக சந்தனத்தை உடம்புல பூசிட்டு நிற்கிறாங்க அப்படின்னா, அந்த பூக்குழி வந்து அவ்வளோ வெக்கையாக இருக்கும். நம்ம உடம்பு ஃபுல்லாக அந்த அளவுக்கு சுட ஆரம்பிச்சிரும். அந்த ஹீட் வந்து அவங்க உடம்புக்கு அவ்வளோ தெரியக்கூடாது அப்படின்றதுனால தான் அந்த சந்தனத்தை உடம்பு ஃபுல்லாக பூசி வச்சிருக்காங்க.